வணக்கம். பூசணிக்காயும் கருவாடும் சேர்த்து குழம்பும் மற்றது Beetroot இல் ரசமும் நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைத்தனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். இந்த பூசணிக்காய் முழுவதும் நான் சமைக்கல, இதில் பாதி பூசணிக்காய் தான் சமைக்க போகிறேன். அஞ்சூறு கிராம் பூசணிக்காயை தோலை சீவிட்டு கழுவி பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். நூற்றி ஐம்பது கிராம் கட்டாக் பாறை கருவாடு நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற விட்ட பிறகு ரெண்டு மூன்று தடவைகள் நன்றாக கழுவி எடுக்க வேணும். கறிக்கு புளி தண்ணி தேவை. அதுக்கு பெரிய நெல்லிக்காய் அளவு விதை நீக்கிய பழப்புளி, அரை கப் தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்தெடுத்திருக்கிறேன். பழப்புளி சேர்த்து கறி சமைச்சிங்களாண்டா நல்லா இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கியிருக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் பாவிச்சிருக்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை தேக்கரண்டி வெந்தயம், இந்த மூன்றும் நல்லா பொரிப்பட்டு வந்ததும் ஒரு வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுருக்கிறேன். இந்த கறிக்கு நீங்கள் வெந்தயம் சேர்த்து சமைச்சிங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ரெண்டு துண்டு ரம்ப சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம், இல்லாட்டியும் பரவாயில்லை. ஐந்து பச்சை மிளகாய், எட்டு பல் உள்ளிய தட்டி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக பொரிப்பட்டு வந்ததும் நூறு கிராம் தக்காளி பழம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி பழம் நல்லா வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி நல்லா வதங்கி வந்துச்சண்டா கறி நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி வதங்கி வந்ததும் கழுவி வச்சிருக்கிற பூசணிக்காய், கருவாடு இதோட தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து ஒன்றரை கப் தண்ணீர் சேர்த்து மூடி போட்டு கொஞ்ச நேரம் அவிய விட வேணும். இந்த பூசணிக்காய் கறி சோறு, ரொட்டி, சப்பாத்தி, பான் எதோட வேணுமென்றாலும் சேர்த்து சாப்பிடலாம். நல்ல சுவையாக இருக்கும். உங்களுக்கு கருவாடு சேர்க்கிறது விருப்பம் இல்லையண்டா நீங்கள் சேர்க்காமலும் இதே போல் கறி சமைச்சிங்களாண்டா அந்த கறியும் நல்ல சுவையாக இருக்கும். கறிக்கு தேங்காய் பால் தேவை. அதுக்கு ரெண்டரை மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர், அரை கப் மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் உடனே தேங்காய் துருவி பால் எடுக்கிறீங்களாண்டா முதல் பால் எடுத்து வச்சுட்டு மிகுதியாக எடுக்கிற தண்ணி பாலை பூசணிக்காயோட சேர்த்து அவிய விடலாம். அந்த கறி இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களாண்டா பூசணிக்காய் ஓரளவு அவிஞ்சு வந்துட்டுது. ஏற்கனவே கரைத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலை சேர்த்து நன்றாக கலந்து அஞ்சு நிமிஷம் அவிய விட்டுருக்கிறேன். பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கும் சேர்த்து பால் கறி சமைச்சிங்களாண்டாலும் நல்லா இருக்கும். அதுண்ட செய்முறை பார்க்க விருப்பமாண்டா அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். புளி தண்ணி சேர்த்து ஐந்து நிமிடம் அவிய விட்ட பிறகு கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்து நன்றாக கலந்து மூன்று நிமிடம் அவிய விட வேணும். மூன்று நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான பூசணிக்காயும் கருவாடும் சேர்த்த கறி இப்போ தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு Beetroot rasam செய்கிறதுக்கு Beetroot ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த Beetroot நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருந்தது. Beetroot தோலை சீவிட்டு இவ்வாறு சின்னதாக துருவி எடுக்க வேணும். நிறைய பேர் Beetroot டை அவித்து அதில் இருக்கிற தண்ணியை வடித்து அதுக்கு பிறகு தான் ரசம் செய்கிறவங்க. அவ்வாறு ரசம் செய்தால் Beetroot டில் இருக்கிற சத்து இல்லாமல் போயிடும். இவ்வாறு Beetroot டை துருவி ரசம் செய்தீங்களாண்டா அந்த ரசம் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். ரெண்டு மேசைக்கரண்டி மல்லி, அரை மேசைக்கரண்டி மிளகு, அரை தேக்கரண்டி சின்ன சீரகம், பத்து பல் உள்ளி, இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பட்டை அரைக்கக்கூடாது, நறுவல் நுறுவலாக இவ்வாறு அரைத்தெடுத்தீங்களா தான் ரசம் நல்லா சுவையாக இருக்கும். ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்திருக்கிறேன். இதில் நான் ஒரு லிட்டரும் இருநூற்றி ஐம்பது எம்எல் தண்ணியும் சேர்த்திருக்கிறேன். பெரிய தேசிக்காய் அளவு விதை நீக்கிய பலப்புளி சேர்த்து ரசத்துக்கு அளவாக புளி தண்ணி செய்தெடுத்திருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்ளவும் நான் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கிறேன். கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி வெந்தயம். வெந்தயம் நான் நிறைய சேர்த்து தான் ரசம் செய்கிறேன்னா நல்லா இருக்கும். ஒரு வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட வேணும். இந்த ரசத்துக்கு இந்த வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்திங்களாண்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். ஐந்து காய்ந்த மிளகாயை கழுவி சேர்த்திருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த ரசத்துக்கு எந்த ஒரு கறியும் இல்லாமல் தனியாக ரசம் தனியாக சேர்த்து சாப்பிட்டாலே நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்ததும் ஒரு தக்காளி பழம், ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி பழம் நல்லா வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்தால் தான் ரசம் நல்ல சுவையாக இருக்கும். தக்காளி பழம் நன்றாக வதங்கி வந்த பிறகு துருவி வச்சிருக்கிற Beetroot இதோட அரைத்து வச்சிருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக கலந்து ரெண்டு அல்லது மூன்று நிமிடம் வதங்க விட வேணும். இவ்வாறு துருவி ரசம் செய்தோம்னா Beetroot டையும் சேர்த்து சாப்பிடலாம். இப்போ நான் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு கரைத்து வச்சிருக்கிற புளித்தண்ணி முழுவதையும் சேர்த்து நன்றாக கலந்து கொதிக்க விட்டுருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாண்டா இதில் மரக்கறி சூப் கட்டி சேர்த்தும் நீங்கள் ரசம் செய்யலாம், அதுவும் நல்லா இருக்கும். ரசம் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக தேவையாண்டா அதுக்கேற்றவாறு நீங்கள் தண்ணி சேர்க்கலாம். ரசம் நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. இவ்வாறு ஒரு கொதி வந்ததும் ஒரு கையளவு மல்லியில் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நன்றாக இவ்வாறு கலந்து பரிமாறலாம். நல்ல சுவையான Beetroot ரசமும் பூசணிக்காய் கறியும் தயாராயிட்டுது. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.